இங்கே பாருங்க, ரியான்னு சொல்லி ஒரு பறவை வெள்ளையாக இருக்குது பாருங்க. பார்க்க ஈமு கோழி மாதிரி இருக்குது பாருங்களேன். அது அழகாக வலம் வருது பாருங்க, நடந்து போயிட்டு பாருங்க. காலை பாருங்க. அப்படியே வாங்க, நம்மளும் சேர்த்து வாக்கிங் போவோம். அது கூட பாருங்க, எவ்வளோ அழகாக எவ்வளோ வேகமாக மனுஷன் மாதிரி எட்டு வைக்கிது பாருங்க. நம்ம இது இதை விட ஸ்டெப்பை விட அது கூட ஸ்டெப் வைக்கும். ஒன்று தான் இருக்குது, ரியா பேர். காலை பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்கும் பாருங்க. அது நம்மளை பார்க்குது. வெள்ளையாக இருக்குது. அங்கே பாருங்க, சாம்பல் கலரில் பார்க்காம பாருங்க. இது அதில் முடி கம்மியாக இருக்குது. அங்கே பாருங்க, அது வந்து வெட்டோன்னா ஓடிடுச்சு. அங்கே பாருங்க, ஒரு பறவை அது சத்தம் கொடுக்குறது பாருங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே வந்து பாருங்க, இங்கே வந்து நிற்கிது பாருங்க. இங்கே படுத்துருக்கு பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. இங்கே ஒரு பறவை இருக்குது, என்ன பறவைன்னு பார்ப்போம் வாங்க. இங்கே ஒரு நாரை, இது ஒரு நாரை வகையை சேர்ந்ததான். கால் எவ்வளோ வளர்த்தியாக இருக்குது பார்த்தீங்களா? அது அழகாக பாருங்க, வாய் எவ்வளோ கூர்மையாக இருக்குது பாருங்க, எவ்வளோ ஒல்லியாக இருக்குது பாருங்க கால். நிறைய நடக்கிறத பார்த்தீங்களா, மனுஷன் நம்ம ஸ்டெப் மாதிரி வைக்கிது பாருங்க.
அது ஓடுது பாத்தியா?
இது ஒரு நாரை தான். கீரி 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 எவ்வளோ கீரி இருக்கு பாரு உள்ள. அவர் கீரி குட்டி போட்டு குட்டி போகுது கீரி. இது நாரையே, அது வந்து கருப்பு வெள்ளையில் இருக்குது. அங்கே வந்து சாம்பல் நிறத்தில் காணப்படுது உள்ள. வாங்க நீ அடுத்த பறவை அங்கே பார்க்குறேன் பாருங்க. அந்த கொக்கு பேர் சாரஸ் கொக்கு. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு மனிதனோட உயரத்த அளவுக்கு இருக்குது அந்த சாரஸ் கொக்கு. அங்கே பாருங்க, உள்ளே ஒன்று நிற்கிது, வெளியில் ஒன்று பார்க்குறோம். வெள்ளை கலராகவும் அது தலைப்பகுதி வந்து சிவப்பு கலராகவும் காணப்படுது. அது அலகுகள் நீட்டமாக இருக்குது பாருங்க. சாரஸ் கொக்கு. அன்னப்பறவை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்போம். கருப்பு அன்னப்பறவை பார்க்க போகிறோம் வாங்களே.
இங்கே பாருங்கள், கருப்பு அன்னப்பறவை எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. வாத்து போல் காணப்படுதுங்களா? ஒன்று ஸ்டைலில் ஒரு கால் அப்படி வச்சுட்டு தூங்குது, ஒன்று வந்து தண்ணியில் இது பண்ணிக்கிட்டு இருக்கு. தலையை தலையை ஆட்டுறாங்க பாருங்க. அது வாய் சிகப்பாக காணப்படுது பாருங்க, சிவப்பு நிறத்தில் காணப்படுது. கருப்பு அன்னப்பறவை எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. வாங்க அடுத்த பறவையை பார்க்கலாம். கீரி போகுது பார்த்தீங்களா? அதான் கீரி. இது பாம்பை கண்டா விடாது, பாம்புக்கும் இதுக்கும் பிடிக்காது, சண்டை போடும். இதுக்கு வந்து அந்த பாம்பு கடிச்சா என்ன மருந்துன்றது தெரியும். பாருங்க, மேலே ஏறுது பாருங்க, அப்படி ஏறுது பாருங்க, மேலே ஏறிடுச்சு பாருங்க. ஏறி அந்த பக்கம் போயிடுச்சு பார்த்தீங்களா? இங்கே பாருங்களேன், பெரிய சிப்பாய் நாரை. அந்த நாரையை பாருங்கள், எவ்வளோ தூங்கிக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா? அதோட தாடை பகுதி தொங்குது அப்படி. இது பெரிய சிப்பாய் நாரை. வாங்க அந்த பக்கத்தில் வந்து பாருங்கள். அப்படி சிப்பாயின்னா எப்படின்னா போரில் நிற்கிறது சிப்பாய் போல் அணிவகுத்து நிற்குமா, எப்போ பார்த்தாலும் காவலுக்கு நிற்கிற மாதிரி. அதனால் சிப்பாய் நாரைன்னு சொல்லுவாங்க. அதை கழுத்தை தொங்குற மாதிரி பைய வச்சிருக்கு பார்த்தீங்களா? அது கீரி கீழே போயிடுச்சு. வாங்க அதுக்கடுத்து என்ன பறவை இருக்குன்னு பார்ப்போம். வந்து பார்க்கவே ஆச்சரியமாக இருக்கும். ஒவ்வொரு பறவைகளும் நம்ம வந்து இப்படி ஜூவில் வந்தால் தான் பார்க்க முடியுது. தனித்தனியாக ஒவ்வொரு நாட்டில் போய் பார்க்க முடியாது. ஒவ்வொரு நாட்டில் இருக்கிறத கொண்டு வந்து இங்கே வச்சுருக்கிறாங்க, பார்க்கறதுக்கு நம்மளுக்கு ஏதுவாக இருக்குது. என்ன காசோவரி பறவைகள்னு சொல்லிட்டு மயில் மாதிரியே காணப்படுது பாருங்க. இந்த மூலையில் இருக்க பாருங்க, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் வச்சுருக்காங்க இருக்குது. இந்த காசோவரி பறவைகள்னு சொல்லக்கூடியது. இது ஒரு பறவை தான், பார்க்குறதுக்கு நெருப்பு கோழி மாதிரி இருக்கும். கோழி அது பார்க்க எவ்வளோ அழகாக அது பெண்டு வளைவு எஸ் பெண்டு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? கால்களை பாருங்கள் எப்படி படுத்துருக்குன்னு பாருங்க. அது.